வருங்கால காவலர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து உங்களுக்கு வந்து டிஎன்எஸ்ஆர்பி வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து உங்களுக்கு டிஎன்எஸ்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் பிசி நோட்டிஃபிகேஷன் ஜூன் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து டிஎன்எஸ்ஆர்பி போர்டு வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நியூஸ் பேப்பரில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு இன்று இன்றைக்கி வந்து வந்து இருபத்தோராம் தேதி வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அறிவிக்கை வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ரெண்டு நாளை வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஆன்லைன் அப்ளிகேஷன் நாளைக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து நாளையிலேருந்து நீங்கள் வந்து விண்ணப்ப விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். நாளையிலேருந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் மந்த்து அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி தான் வந்து அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் முடியும். அதன் பின்பு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து எடிட் பண்ணுற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, ஒன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு அடுத்த எக்ஸாம் டேட் வந்து பின்னர் தெரிவிக்கப்படும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில இதில் வந்து தள்ளி போகலாம், எடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம எஸ்ஐல நம்ம பார்த்தோம். ஆனால் வந்து பிசி எக்ஸாமினேஷன் உங்களுக்கு நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடைபெறும் அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன்லேயே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், நம்ம போன வீடியோலேயே நம்ம சொல்லியிருப்போம். என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, உங்களுக்கு ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்தில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கன்ஃபார்ம் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இன்றைக்கி தான், அதாவது இந்த வாரம் தான் வந்து ஆகஸ்ட்டு மூணாவது வாரம் இன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நவம்பரில் வந்து உங்களுக்கு வந்து பிசி எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு நவம்பரில் பிசி எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வச்சிருவாங்க அப்படின்ட்டு டிஎன்எஸ்ஆர்பியே வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வேகன்சி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு வந்து மென்ஸுக்கும் ப்ளஸ் வந்து உமன்ஸுக்கும் ஒன்லி டிஎஸ்பி மட்டும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெயில் வார்டனில் ஜெயில் வார்டனில் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து மென்ஸுக்கும் முப்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து உமன்ஸுக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஃப ஃபயரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒரு வேகன்சி வந்து ஃபயரில் சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு சம்திங் வந்து வேகன்சி. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரிசர்வ் வேகன்சி வந்து இருபத்தி ஒன்று. ஓகேங்களா?
ஸோ அதே மாதிரி வந்து தொடர்ச்சியாக காலிலேருந்து நிறைய மாணவர்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி, கால் பண்ணியும் சரி, நிறைய மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்கீங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து ஏஜ் வந்து இருபத்தாறு அப்படின்றத மட்டும் தான் போட்டிருக்கு. ஸோ வந்து AGE RELAXATION வந்து கிடையாதா சார் அப்படின்னு நிறைய மாணவர்கள் கேட்குறீங்க. ஓ ஸோ அதே ஸோ அதே மாதிரி இன்றைக்கி காலையிலேருந்து நிறைய மாணவர் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த சந்தேகத்தான் கேட்டுட்ருக்கீங்க. ஏஜை பற்றி கேட்டுட்ருக்கீங்க. நிறைய மாணவர் வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ணி கிட்டத்தட்ட காலைல ஆறரைலேருந்து கால் பண்ணிகிட்ருக்கீங்க. நான் இதில் வந்து உங்களுக்கு AGE RELAXATION வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த ப்ரெஸ் ரிலீஸில் இருபத்தாறுன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து வந்து ப்ளஸ் டூ அந்த மாதிரி வந்து AGE RELAXATION வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, ப்ரெஸ் ரிலீஸில் மென்ஷன் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், இன்ஸ்டாலையும் போட்டிருப்போம், யூடியூப்லையும் போட்டிருப்போம். அதில் வந்து நம்ம என்ன ஏஜ் லிமிட் நம்ம சொல்லியிருக்கோமோ அந்த ஏஜ் லிமிட் தான் வரும். AGE RELAXATION வந்து அப்ளிகேபிள் தான். AGE RELAXATION வந்து தூக்கலாம் மாட்டாங்க. ஸோ வந்து யாரும் பயப்படாதீங்க. ஓகேங்களா?
ஸோ வந்து காவலர் தேர்வுக்கு வந்து நல்லபடியாக வந்து தொடர்ச்சியாக வந்து படிச்சுட்டே இருங்க. நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து நாட்கள் கிடையாது. ரொம்ப ரொம்ப குறுகிய நாட்கள் தான் வந்து உங்களுக்கு இருக்குது. மூணு மாதம் கூட இல்லை, இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் தான் வந்து உங்களுக்கு வந்து கணக்கு இருக்கும்.
ரெண்டே கால் மாதம்னு வச்சுங்க. அதில் அந்த லாஸ்ட் ஒரு எட்டு நாளை விட்டுருங்க, ரெண்டே ரெண்டு மாதம் தான். செப்டம்பர், அக்டோபர் இந்த ரெண்டு மாதம் தான் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க போகிறது. ஸோ அதனால் இந்த ரெண்டு மாதம் வந்து எவ்வளோ கடின உழைப்பு நீங்கள் உழைக்க முடியுமோ அவ்வளோ கடின உழைப்பு நீங்கள் உழைங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் உழைச்சதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் தொடர்ச்சியாக மாணவர்கள் படிங்க. நல்லபடியாக வந்து காவலர் தேர்வில் நல்லபடியாக வந்து வெற்றி பெற்று காக்கியுடைய அணிய வாழ்த்துக்கள்.